தன் சார்பாக வேறு யாரும் ஊடகங்களில் பேச வேண்டாம் என நடிகர் விஜய் அறிவித்துள்ளார். நடிகர் விஜய்க்கு ஆதரவாக தொலைக்காட்சி விவாதங்களில் பேசி வருபவர் pt. Selvakumar. Cinema தயாரிப்பாளரான இவர் நடிகர் விஜயின் முன்னாள் மக்கள் தொடர்பாளர். இந்நிலையில் pt. Selvakumar குறித்து விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் பொறுப்பாளர் ஆனந்த் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் கூறியிருப்பதாவது: விஜய் அவர்களின் முன்னாள் மக்கள் தொடர்பாளராக நீண்டகாலம் நல்ல விதமாக பணிபுரிந்தவர் தற்போது வேறு சில காரணங்களால் அப்பணியில் இல்லை என்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வர கடமைப்பட்டுள்ளேன். மேலும் அவர் நமது மக்கள் இயக்கத்தில் யாதொரு பொறுப்பையும் இதுநாள் வரை வகிக்கவில்லை. இருப்பினும் விஜய் அவர்கள் பெயரை பயன்படுத்தி ஒரு சிலர் அவர்களது சொந்த கருத்தை விஜயின் கருத்தை போல் ஊடகங்களில் வெளியிடுவதை விஜய் விரும்பவில்லை என்பதை இதன் மூலம் உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அதோடு விஜய் அவர்கள் எந்த காலகட்டத்திலும் எச்சூழலிலும் சக நடிகர்களையோ பொது மனிதர்களையோ இழிவாகவோ தரம் தாழ்ந்தோ ஒப்பிட்டு பேசியதில்லை. அப்படி யாரையும் பேச சொல்லி யாருக்கும் அதிகாரமும் அளிக்கவில்லை என்பதை இந்நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே விஜய் குறித்த தகவல்களை ஊடகங்களில் பேசுவது, விவாதிப்பது, பங்கேற்று கருத்து கூறுவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவோரின் கருத்துக்களை யாரும் நம்ப வேண்டாம் என இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.